Nellai Gandhinagar little flower public பள்ளியில் திருக்குறள் முற்றோதல் விழா நடைபெற்றது. லிட்டில் பிளவர் கல்வி குழும தலைவர் மரிய சூசை தலைமை தாங்கினார். பாரதியார் பொது சேவை நிதிய செயலர் முனைவர் கணபதி சுப்பிரமணியன் தொடக்க உரையாற்றினார். கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி திருக்குறள் பற்றிய கருத்துரை வழங்கினார். பள்ளி தாளாளர் செல்வகுமார் தமிழ் மொழியின் சிறப்பு மற்றும் திருக்குறளின் பெருமை ஆகியவற்றை எடுத்துக் கூறினார். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் வள்ளுவரின் திருக்குறளை வெளிப்படுத்தினர். சிறப்பு விருந்தினராக லுட்காடு மரிய சூசை, தீபா செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர், பள்ளி முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் செய்திருந்தனர்.
அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பற்கணனாய வைந்தன்கொல் வாலறிவன் நற்றால் தொழாதெனின். யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருளையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிதல் மாட்டு. மனக்குவமை இல்லாதனான் தாழ்சனர்க்கு கல்லார் மனக்கவலை ஆத்த அரிது. அருவாய் ஆண்டன தாழ்சேர்ந்தார் கல்லார் பிரிவான நீந்த அரிது.
கோழிமுறில் உடலேயே எருங்குலத்தான் தாழ உலகத்தை.
இரவடி சேராதார். அயலென்று வானிரம்பு வானின்ற உலகம்.
எருப்பெரும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எருப்பெரும் எலாம் மலை.
பூமீன் துளிவிழி கல்லால் மற்றாங்கு பசும்புல் தலைகாண்பு அரிது.
நெடுங்கடலும் தண்ணிமை குன்றும் தனிதெளி தான்மல்கா தாகைவிடின். தானம் தருவேண்டும் தங்கா வியன் உலகம் வானம் மகம்
துணை.
Okay okay.
நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்று அமையாது உலக ஒழுக்கு. மூன்று. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை இடுப்பெற்று ஏந்தும் பரன் புனிது. துரைத்தார் பெருமை துறை கூறி வையத்து இரண்டாரை எண்ணிக் கொண்டற்று.
இருமை பகை தெரிந்து ஈந்தார் புகுந்தார் பெருமை பிறக்குதுலகு. அன்னம் தோட்டியார் உரையென்னும் காப்பான் வரென்னும் வாய்ப்பிற்கோ வெற்றி.
நமது தமிழ்நாட்டின் வா சொத்தாகிய திருக்குறளுக்கு சிறப்பு செய்யும் வகையில், வள்ளுவனை போற்றும் வகையில் வரும் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு எமது பள்ளி லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில் C B S E மாணவர்கள் இன்று சிறப்பாக திருக்குறள் முற்றோதுதல் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களையும் எமது பள்ளி மாணவர்கள் ஒவ்வொருவராக வந்து முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருக்குறளுக்கு சிறப்பு செய்யும் வண்ணம் நமது தமிழக பாரம்பரியத்தின் சிறப்பு அடையாளமான வள்ளுவனின் சிறப்பை போற்றும் வகையில் போற்றும் வகையில் மாணாக்கர்களுக்கு திருக்குறளின் மீது பற்றையும் திருக்குறள் மூலம் கிடைக்கும் ஒழுக்கத்தையும் பேணி காக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தையும் வளர்க்க வேண்டும் என்ற அந்த சிறப்பு எண்ணத்தில் இன்று எமது பள்ளியில் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் மற்றும் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் பொறுப்பாளர் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி அவர்களும் வந்து மாணவர்களை வாழ்த்தி இந்த முற்றோதல் விழாவிற்கு சிறப்பு செய்துள்ளனர். இந்த பள்ளியில் அனைத்து குழந்தைகளும் நல்ல ஒரு ஒழுக்கமும் சிந்தனை வளமும் பெற்று வளர்ந்து வளர வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவரின் ஆசியை நாம் கேட்டு வணங்கி இதில் பங்கு பெறும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்களை ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து பாடுபட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் திருக்குறளை பயிற்றுவித்து அவர்களை இங்கே வந்து மேடையில் சொல்ல வைத்துள்ளனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சி இதோடு நாம் விட்டுவிடாமல் அனைவரும் திருக்குறளை தினம் ஒரு திருக்குறளாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் நமது மாணவர்களுக்கு அது நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல அறிவையும் வழங்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பெற்றோர்களை நன்றி கூறி இந்த விழாவிற்கு பங்கு பெற வந்த அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து இந்த மாணவர்கள் அனைவரும் திருக்குறளில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இதன் முதற்கட்டமாக எமது பள்ளியில் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் எமது மாணவர்கள் சொல்லி காட்டியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த அடுத்த கட்டமாக கின்னஸ் ரெக்கார்டு நிகழ்ச்சி மற்றும் உலக அரங்கில் திருக்குறளை எடுத்துச் செல்வது, மாணவர்கள் அதில் பங்கு பெறுவது குறித்து நாம் அடுத்த முயற்சி எடுக்க உள்ளோம். உங்களது அனைவது அனைவரது ஒத்துழைப்பும் அனைவரது ஊக்கமளிப்பும் எமக்கு தேவை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பள்ளிக்கூடம் மாணவர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சமூகத்தில் பிரச்சனை, சண்டை, பிரச்சனை, சச்சரவு இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு வந்து பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளை நடத்தி அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்துகிற நிகழ்வுகளும் திருநெல்வேலியில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் ஒன்று தான் இன்றைக்கு வந்து நம்முடைய லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளி என்று காந்தி நகரில் இருக்குது. அந்த பள்ளியில் திருக்குறள் முற்றோதுதல்ங்கிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. அதாவது பொதுவாக பிள்ளைகள்னா செல்ஃபோனில் இருக்கும் முழுக்க முழுக்க, அல்லது டிவியில் இருக்கும், இல்லை தகவல் தொடர்பு சாதனங்களில் இருக்கும். அந்த குழந்தைகளை மடைமாற்றி வான்புகழ் கொண்ட வள்ளுவர் வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லக்கூடிய உலக பொதுமறை, அந்த திருக்குறளை இல்லாத கருத்துக்களே கிடையாது. அந்த கருத்துக்கள் அந்த குழந்தைகளோட உள்ளத்துக்கு போச்சுன்னா கண்டிப்பா அந்த குழந்தைகள் பண்படும் என்பது எல்லா அறிஞருடைய கருத்து. அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக நம்முடைய காந்தி நகரில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில திருக்குறள் முற்றோதுதல்னு சொல்லி எல்கேஜி யூகேஜி குழந்தைகள்லேருந்து அந்த டுவெல்த்து லெவன்த்து படிக்கக்கூடிய குழந்தைகள் வரை அந்த குழந்தைகளை அனைத்து குழந்தைகளையும் வச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் திருக்குறள் முற்றோதுதல் அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடக்கு. இதை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இலக்கியங்களையும் புத்தக வாசிப்பு நிகழ்ச்சிகளையும் நடத்தும் போது அந்த குழந்தைகள் வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டு வாசிப்பு பழக்கத்திலையும் பல்வேறு நற்பண்புகள் ஏற்படுவதற்கும் நல்லொழுக்கங்கள் ஏற்படுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை நடத்திய அந்த பள்ளியினுடைய தாளாளர் நம்முடைய அன்டோ ஜோ செல்வகுமார் அவர்களுக்கும் நம்முடைய பள்ளி நிர்வாகத்திற்கும் இந்த லிட்டில் ஃப்ளவர் கல்வி குழுமத்தினுடைய சேர்மன் மரிய சுசை அவர்களுக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். பொதுவாக கல்வி நிலையங்கள் பாடப்புத்தகத்தையே சுற்றி சுற்றி வருவதாக கடமையாக கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஒழுக்கம் என்பதை ஒரு காரணியாக கொண்டு பார்த்தோம்னா பாடநூல் தவிர்த்து நாம் அறக்கருத்துக்களையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அது ஆங்கில வழி பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் சிறந்த அளவுல முன்னெடுக்கணும். ஏற்கனவே நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த திருக்குறள் நம்முடைய திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவை ஒட்டி நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. திருக்குறள் திருப்பணிகள் திட்டம்னு பொதுமக்கள்கிட்ட கருத்துக்கள் போய் சேரணும்னு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது கல்லூரிகளுக்கெல்லாம் குறள் வார விழான்னு ஒன்று அறிவிச்சு அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில கல்வி நிலையங்கள் இது தானாகவே கையில் எடுத்து குறள் சார்ந்த கருத்துக்களை மாணவ மாணவிகளுக்கு கொண்டு செல்வதில் ஒரு முக்கிய பங்காற்றணும். அந்த முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு சில பள்ளிகள்ல நம்முடைய மரியசூசையா அவர்கள் அவர்களுடைய குமாரர் செல்வகுமார் அவர்களுடைய இந்த பள்ளிக்கூடம் முதன்மையாக இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். இன்னைக்கு அழகாக அனைத்து மாணவர்களையும் ஒன்றிணைத்து திருக்குறள் முற்றோதுதல் விழா என்ற ஒரு அதற்காகவே தனியாக ஒரு நிகழ்ச்சி நடத்தி மாணவர்களிடையே குறள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு நிச்சயம் பாராட்டத்தான் வேண்டும். நல்ல செயல்கள் இந்த மாதிரி கல்வி நிலையங்கள்ல ஆங்கில வழியாக இருந்தாலும் சரி, மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், எந்த கல்வி நிலையமாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தை கற்பிப்பதில் அவர்கள் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். அதற்கு பெற்றோர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் குழந்தைகளை தயார்படுத்த வேண்டும். அப்படிங்கிறதான் இன்னைக்கு சமுதாய நிலைமை. வாசிப்பதில் கவனம் கொள்ள செய்ய வேண்டும். இந்த மாதிரி நிறைய முன்னெடுப்புகளை நடத்தா நட எடுத்தோம்னா நமக்கு வந்து சமுதாயம் நல்ல வழியில இன்னும் சிறப்பா இருக்கிறதுக்கு நமக்கு வழி கிடைக்குங்கிறத சொல்லிட்டு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி. நான் பாப்பாக்குடி ராசல்வமன்.